බදු පියසට අද දවසේ
உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் புதிதாக இணைக்கப்பட்டுள்ள உதவி ஆணையாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வு நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் டாக்டர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று நடைபெற்றது.
එම් ජී එල් ප්‍රනාන්දු මයා.
දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව බදු එකතු කරලා දෙන්නේ. හැබැයි මිනිස්සු බදු ගෙවන්න කැමති නෑ. මොකද බදු කියලා කියන්නේ ඔබ උපයන ආදායම කොටසක් රටේ පොදු යහපත වෙනුවෙන්, පොදු අවශ්‍යතාව වෙනුවෙන් රාජ්‍ය පවත්වාගෙන යාම වෙනුවෙන් එකතු කරගන්න එක.
இறைவரி திணைக்களம் வரியை சேகரித்து வழங்குகின்றது. மக்கள் வரியை செலுத்துவதற்கு விரும்பவில்லை. ஏனென்றால் வரி என்பது நீங்கள் சம்பாதிக்கும் வருமானம்.
එක තැනකින් තව තැනකට ගන්න එකක්.
நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவும் அரசாங்கத்தை நடாத்தி செல்வதற்காகவும் சேகரிக்கப்படுகின்ற வருமானமாகும்.
ඒක අවභාවිත වෙනවා නම්, ඒක අපි අපේක්ෂා කරන දිශාවට වියදම් වෙන්නේ නැත්තම්, ඒක ඇතුලේ මැති ඇමතුරු වංචාව දූෂණය නියැලෙනවා නම්, ඔව් බදු ගෙවන්න අකමැති වෙන්නේ බදු අවභාවිත වීම.
அது பிழையாக பயன்படுத்தப்படுமாக இருந்தால், எதிர்பார்க்கப்படும் தேவைகளுக்கு பயன்படாவிட்டால், அதனூடாக ஊழல் மோசடி அதிகரிக்குமாக இருந்தால் மக்கள் வரியை செலுத்த விரும்ப மாட்டார்கள்.
එහෙනම් අපිට වගකීමක් තියෙනවා ඒ බදු අවභාවිත වෙන්නේ නැහැ. නිසි පරිදි ගැලපෙනවා කියන ආදර්ශය පෙන්වන තරම් රාජ්‍ය වෙනුවෙන් පවත්වාගෙන ඒක මේ අවුරුද්දේම අපි හරියට කරලා තියෙනවා.
அதனால் எமக்கு பொறுப்பொன்று உள்ளது. அந்த நிதி பிழையாக பயன்படுத்தப்படவில்லை, நிதி ஒழுக்கம் பேணப்படுகின்றது என்ற முன்மாதிரியை ஒரு வருடத்தில் நாம் செய்துள்ளோம்.
ආණ්ඩුව විදියට මේ දේශපාලන පරිසරය ඇතුලේ වංචාව දූෂණය නාගරික බිඳුවට ගෙනල්ලා තියෙනවා.
அரசியல் வட்டத்திற்குள் இப்போது ஊழல் மோசடி இல்லை.
එහෙනම් මහ ජනතාවට දැන් පෙළඹීමක් එන්න ඕනේ.
அதனால் மக்களுக்கு இப்போது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
ඒ නිසා වෙන්නේ නැති අර බදු අය ප්‍රමාණය වැඩි වෙලා අපි ගත පුළුවන් වුණේ දැන් අපි සඳහන් කළා වගේ ඉතිහාසයේ පළවෙනි වතාවට ආණ්ඩුවක් හරියට කරන්න බෑ කියලා විවේචනය කරපු රාජ්‍යයකට මේ අපි ආවට පස්සේ මහජන දේපල අත්පත් කරගන්නවා කියලා විවේචනය වෙච්ච රාජ්‍යයකට මේ බදු ආදායම ඉලක්ක කරගන්න බෑ කියන රාජ්‍යයකට පුළුවන් වෙනවා ඉතිහාසයේ පළවෙනි වතාවට සියලු ආදායම් බදු ඉලක්ක ඉක්මවා යන්න.
அதனாலேயே இந்த இலக்கினை அடைய முடிந்தது. வரலாற்றில் முதற் தடவையாக இவர்களால் அரசாங்கத்தை நடத்தி செல்ல முடியாது என்ற விமர்சனங்களை முன்வைத்தவர்களுக்கும், அரச சொத்துக்களை விற்பனை செய்து விடுவார்கள் என்ற விமர்சனங்களை முன்வைத்தவர்களுக்கும், வருமான இலக்குகளை அடைய முடியாது என்ற விமர்சனங்களை முன்வைத்தவர்களுக்கும் முன்பாக வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது.